அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். நம்ம சமீப காலமாக சென்று வந்த வெளியூர் வாஸ்து அனுபவங்களை இப்பொழுது உங்களிடம் தெரிவிக்கிறோம் ஐயா. அதாவது காளையார் கோயில் பக்கம் ஒரு இடத்துக்கு ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாவம் வெளியூரில் இருக்காங்க மாப்பிள்ளை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ வந்தாலும் வீட்டில் தங்க மாட்டேனுது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்க. சரி என்னடா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தா போக முடியல. அப்புறம் எனக்கு வாய்ப்பு கிடச்சி போயிட்டு வந்தோம்ங்க. வீடு பார்த்தீங்கன்னா பாய்ச்சல், ரெண்டு பாய்ச்சல், கிழக்கு பார்த்த மனை, ரெண்டுமே அக்னியில் பாய்ச்சல். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா மேற்க காலிடம் நிறையா, தெற்க காலிடம் நிறையா. இதை காட்டிலும் ஒரு அதாவதுங்க நம்ம வாஸ்து சேனலுக்கு என்ன பேர் வச்சுருக்கோம்? சொர்க்கம் வாஸ்து குடும்பம். இதுதான் நம்ம யூடியூப் சேனலுடைய பேர், சொர்க்கம் வாஸ்து குடும்பம். அது பாருங்கள், போய் பார்த்தா என்னென்ன தவறு பண்ணணும் போகிறோம். ஈசானியத்தில் பாத்ரூம், அதுக்கு அடுத்தாப்புல கிச்சன், புரியுதுங்களா? வீடு அன்சைஸு, மாடிப்படி கிட்டத்தட்ட கன்னிக்கு வந்துடுது. என்ன இருக்குது அந்த வீட்டில்? கஷ்டம். கணவன் எங்கே வேலை பார்க்குறாரு, இந்த மாதிரி சூழ்நிலை. அப்புறம் சொன்னான், அம்மா இங்கே பெண்களை சொல்லணும்னா துன்பத்துக்கு ஆளாக்கிறோம், எரிமலை போல குமரி கொண்டிருக்கும் எரிமலை நெஞ்சில் அடைத்து வைத்திருக்கும் துன்பங்களை இந்த வீட்டு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னோம். ஈசானியம் கெட்டு போனால் ஆண் வாரிசு இருக்காதப்பான்னு சொன்னோம். நம்ம இந்த விவரங்கள்லாம் எல்லா கஷ்டமும் இருக்குமான்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து அவங்களே வாக்குமூலம் கேட்டிங்கனாக்கா, ஐயா எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், எவ்வளோ வந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்குது, பிரச்சனையும் இருக்குது, அது போக நீங்கள் சொன்னது மாதிரியே சொல்லிட்டு கண்ணை தொடச்சி அழுதுச்சு. என்ன செய்ய முடியும், நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லலாம். அதுக்கு மாற்று இப்போ சொல்லிட்டு தான் வந்தான். அப்புறம் அது தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு தனியாக குமுறி குமுறி அழுவேன் சத்தம் போட்டு, ஆள் இல்லாத டயத்தில். ஒரு சில நேரங்கள் அங்கிட்டு வர்றவங்க என்ன யாரும் அழுகு சத்தம் கேச்சுன்னு கேட்பாங்க, தெரிலங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த உள்ள குமுறல்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த வீடு, இதை நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் முதல்ல அந்த வீடு ஒன்றும் செய்ய முடியாது. பழைய வீடு, கிட்டத்தட்ட பத்து நாற்பது வருஷத்துக்கு மேலே ரொம்ப டேமேஜ். ஏதோ எப்படி இருக்காங்க, ஆனால் அந்த விதியை விடாது பாருங்கள் அந்த மாதிரி. அப்புறம் கடைசியில் அப்புறம் அதை எடுத்துகிட்டு அதுக்கு இன்னொரு இடத்த செலெக்ஷன் பண்ணி பிளான் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆகையினால் நம்மளோட யூடியூப் சேனலை நல்லா பார்த்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு சொல்லுங்கள், புண்ணியம் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விடாமல் பாருங்கள். இதில் குறிப்புகளை எடுத்து வச்சுட்டீங்க, உங்கள் வீடுகள் எப்படி இருக்குது, உங்கள் உறவுகள் வீடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த பகுதி தொடர்ச்சியாக சொல்லுங்க. வணக்கம்.